எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் சிலை திறப்பு விழாவிற்கு வருகை தந்த தமிழக முதல்வருக்கு எழும்பூர் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர் சென்னை வளர்ச்சிக் குழும தலைவருமான PK Sekarbabu அவர்களின் வழிகாட்டுதலோடு சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் இன்று தமிழ்நாடு அரசின் சார்பில் சிந்துவெளி நாகரிகத்தை முதன் முதல் வெளிப்படுத்தி திராவிட நாகரிகம் என்னும் கருதுகோளுக்கு வழிவகுத்த சர் ஜான் ஹூபர்ட் மார்ஷல் அவர்களுக்கு ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு எழும்பூர் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் திராவிட நாகரிகம் என்னும் கருதுகோளுக்கு வழிவகுத்த சர் ஜான் ஹூபர்ட் மார்ஷல் அவர்களின் திருவுருவ சிலையினை திறந்து வைத்து சிறப்பித்தார். இவ்விழாவிற்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை வரவேற்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் ஏற்பாட்டில் எழும்பூர் தெற்கு பகுதி சார்பில் பகுதி கழக செயலாளர் சுதாகர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் சுந்தர்ராஜன், ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், TV Velu, Malarmaran, Annapoorani, Jagadeesan, வட்ட கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! அந்த தலைவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்கவே! டாக்டர் கலைஞர், அன்பு தலைவர், தலைவா!